ஆ சரி சரி. இதோட கடலுக்கு போய் வருவீங்களா? இல்லையம்மா சூடே?
அதான் 80 100 ஓ, சில நேரம் 300 300.
கிலோ. எவ்வளோ தூரம் அண்ணா இது நீங்கள் போய் வந்த தூரம்?
நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர்.
இது நார்மல். அண்ணா மீன் எல்லாம் போட்டால் எடுத்துகிட்டு கொண்டு போகிறார். ஓ, அண்ணா கேட்குறார் இந்த டைமோட வீடியோ இப்படி இந்த குளத்தோட வீடியோ எடுக்க போகிறார்.
400, 420, 400, 600 ரூபா கும்பலா கிடக்கு. வரையா பாருங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு உடுத்துறை 10ஆம் வட்டார மீன் சந்தைக்கு வந்திருக்கிறோம். இங்கே மீன்கள் என்ன மாதிரி போகுது, என்ன விலையல், ஏல முறையல் பார்க்க வந்த நாங்கள். அதான் இந்த காணொலியில் பதிவேற்ற போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தால்
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி
உங்களோட ஆதரவை தாங்க. அப்படியே வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சால் உங்களால் ஃபுல்லாக பார்த்து ஒரு சப்போர்ட்டை தாங்க. அப்படியே காணொலியை தொடருவோம். இன்றைக்கி நாங்கள் உடுத்துறை 10ஆம் வட்டார கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்ன இதில் கட்டுமரங்கள் தெரியுது உங்களுக்கு. இதெல்லாம் சின்ன காலையில் 5 மணிக்கு போகிற ஆட்கள், இந்த விடியப்புறம் போய் சூட விலைகளுக்கு போகிறவைகள் வந்து கொண்டிருக்கிறேன் கரைக்கு. கொஞ்சம் கண்ணுக்கு உப்பை தெரியுது எல்லாமே கட்டுமரங்கள்லாம் ஃபுல்லாக. இனிதானே இன்ஜின் போட்டல் வரும். நாங்கள் நேரத்துக்கே வந்துடுவோம். இது ஒரு பெரிய கப்பல் ஒன்று நிற்கிது பாருங்க. இங்கே பாருங்க, இதில் ஒருத்தர் மோனாசை கண்டுட்டு வாலாடி கொண்டு வர. மோனாசலுக்கு நாயலுக்கு ஒரு நல்ல ஒற்றுமை இருக்குது போல நடக்குது. ஐக்கியம். இங்கே சூரியன் உதிச்சிட்டு போட் ஒன்று வர வரதை பாருங்க, எப்படி ஸ்பீடாக வருதுண்டு. இங்கே என்ன விலையம்மா சூடே?
அதான் 80 100 ஓ, சில நேரம் 300, 350, 250-ம் போகும்.
கிலோ. இப்போ
இப்போ மலிவு ஐயா, கொழும்பு மலிவு.
ஆ, அப்போ வேறு மீன்கள் வராது இந்த விலையில?
இதில் வேறு மீன் வரும், இன்றைக்கு இல்லை.
தட்டுறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்?
அது மீனை பொறுத்து தருவீங்க.
விலையாண்டா கூடாதான்.
இல்லாட்டி எவ்வளோ ஏரியா மலிவண்டா?
மலிவண்டா குறைவா.
ஒரு 500 ரூபா?
ஓ, 500 ரூபா தரும்.
இந்த எல்லா விலைக்குமே இல்லாட்டி ஒரு விலைக்கண்டோ?
எல்லாம் தெரிக்க வேணும். ஒரு விலை.
எவ்வளோ நேரத்தில் இவ்வளோ திருப்பீங்க? ஃபுல்லாக அஞ்சு பேரும். நம்மாக்கள் இந்த இது திரிக்கிறது இதான் வேலை உங்களுக்கு?
இதுதான் வேலி ஐயா. வேறு என்னத்தை சாப்பிட்றது நாங்கள்? திருச்சி தான் சாப்பிட்றோம். என்ன தொழிலை செய்கிறது நாங்கள்?
அது சரி. காலையிலே வந்துடுவீங்க?
காலையிலேயே வந்துடுறோம்.
பிள்ளைகளெல்லாம் இப்போ?
அதுகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போடுறது, அப்படியே திக்கி திக்கியா போடுறதா.
ஆ.
அம்மாவுக்கு சின்ன பிள்ளைகள் இல்லை.
எல்லாம் பெரிய ஆக்கள்.
எல்லாம் வளர்ந்து.
ஓ, இல்லை இல்லை, நாங்கள் இப்போ வந்த நாங்கள் இப்படியே வந்துட்டு இப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போவோம்ண்டு. ஓ, வணக்கம் அண்ணா.
வணக்கம், வணக்கம்.
எத்தனை மணி கடலுக்கு போனீங்க?
நாங்கள் 2 மணிக்கு.
விடியப்புறம் 2 மணிக்கே போய் வலை விட்டதோ இல்லாட்டி?
ஓ, 2 மணிக்கு போய்
வலை விட்டு இப்படி எடுத்துக்கொண்டு வரீங்க. என்ன ஃபுல்லாக சூடான விட்டது?
சூடா செம்பாரை.
எவ்வளோ சூடு?
இல்லையோ?
ஓ.
சூடா இப்போ மாதிரி 100 ரூபா தான் போகும்.
100 ரூபாவா?
ஒரு ஆளுக்கு 100 ரூபா தான்.
ஆ, எத்தனை பேர் போனீங்க?
ரெண்டு பேர்.
எவ்வளோ அப்போ செலவா உங்களுக்கு? எவ்வளோ தூரம் போயிருப்பீங்க?
நாங்கள் ஒரு 7 கடல் மைல் போயிட்டோம்.
7 கடல் மைலண்டா?
அது
எந்த கடைக்கரை நாங்கள் போனாலும் எல்லாரும் கேட்குறது மீன் கொண்டு போங்க, மீன் கொண்டு போங்கண்டு. என்னட்டாண்ணே, எங்களுக்கு கோயில் வந்து கொடியேறினதால நாங்கள் சைவம், அதால் வேண்டாம். கேட்டதுக்கு நல்ல நன்றி.
வாங்க.
ம். அங்கேருந்து இங்கே வாரதுக்கு பெட்ரோலே 1000 ரூபா வேணும்.
எங்கேருந்து வாரீங்க?
வட்டுக்கோட்டையிலேருந்து வாரோம்.
அப்படியா?
அதுக்கு அங்கேயே வேண்டலாம். என்ன நினைக்கிறீங்க?
அதுதான்.
உங்களுக்கு ஆள் இல்லையா? ஆ, வேத்துலையோ?
இல்லை, மைன்ஸில் வந்து.
ஆ, சரி சரி. இதோட கடலுக்கு போய் வருவீங்களோ?
ஓ.
உங்கள்கிட்ட போட்டால் இது இல்லாட்டி சம்பளத்துக்கு நிற்கிறீங்களா?
எந்த ஊர்?
உங்களோட திறமைக்கு வாழ்த்துக்கள்.
என்ன இன்றைக்கு சூடான புள்ள ஒரு ஒன்றும் முடியலையோ?
ஓமண்ண. சி.
எல்லாருக்கும் சூடாக தான் போல நடக்குது.
ம்.
எவ்வளோ தூரம் அண்ணா இது நீங்கள் போய் வந்த தூரம்?
நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர், 2.5 கிலோமீட்டர்.
இது நார்மல்.
ஓ, இந்த கரவழி தான் பார்த்தீங்கன்னா.
ஆ, எத்தனை கிலோ வந்திருக்கும்?
100 கிலோ.
ஆ,
100 கிலோ வரும்.
டீசல் என்ன பெட்ரோல் செலவு போனால் மண்ணெண்ணெய் செலவு போனால்?
காசு மிச்சம், காசு கேட்குறீங்களா?
ஓ இல்லை, மண்ணெண்ணெய் செலவு போனால்?
10,000 ரூபா.
மண்ணெண்ணெய் செலவு போனால் ரெண்டு பேரே போனீங்க?
ஓ. சரி, எனக்கு தான் தனியாக.
இல்லை, ரெண்டு பேர் தான் போனீங்க இல்லை தனியே?
இல்லை, தனியாக எனக்கு தான் வருமானம் வரும்.
ஆ
வேறு ஒரு ஒரு வேலை போட்டு கொண்டு வருவேன்.
ஆ, அவரும் வந்தவரோ விலை தண்டை விலையோட?
ஓ, சண்டை வேலையோட வந்து.
ஆ சரி சரி. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பாக போய் வாரீங்க சந்தோஷமா.
ம்.
சரி அண்ணா, கதைச்சதுக்கு நன்றி.
ஓ, நன்றி நன்றி நன்றி.
அண்ணா மீனெல்லாம் போட்டால் எடுத்துகிட்டு கொண்டு போகிறார். அண்ணா கடலுக்கு சூடாக கழுவ கொண்டு போயினா. ஓ அண்ணா கேட்குறார் இந்த டைமோட வீடியோ இப்படி இந்த குளத்தோட வீடியோ எடுக்க போகிறாருண்டு. அப்போ அவர் சொல்கிறார் தான் கடல் தேடி மட்டும்தானே இப்படி இருப்பேன்ண்டு.
10 மணிக்கு பிறகு ஆக்கள் வேறு தொழில் பண்ணிட்டோம்.
ஆ என்னென்னா இந்த கடற்கரையில் பரவாயில்லை, பரம்பரை எல்லா கடற்கரையில மக்கள் கதைக்கிறவையல். ஆனால் இங்கே ஆக்கள் பரவாயில்ல, பெம்பளை எல்லாம் கதைக்கணும். நீங்கள் காணொலி தொடர்ந்து பாருங்க எப்படி இருக்குமெண்டு. பிடிச்சிருந்தா உங்களுக்கு அவளுக்காண்டி ஒரு கொமெண்ட் ரெண்டு போட்டு விடுங்க.
7, 10 படம் எடுக்கிறவன்.
400, 420, 430, 50, 60, 460, 70, 470, 480, 480, 500, 520, 520. முதலாம் முறை 520, இரண்டாம் முறை 520, 550, 60, 560, 560, 560. அண்ணன் தூக்கியாடு. 560.
ஒரு கிலோ 560 தான். என்ன மீனம்மா? கும்பலாவோ?
கும்பலா.
கும்பலா.
550க்கு தயார் கொடு. சூடேகள் சூடேகள். 120, 120, 30, 130, 130. இந்த இதை கொடுங்க. 130க்கு நிதியன் இதாட்டே. 420 யார் எடுக்கிறார்? 300, 300, 300.
520, 550, 550, 600, 620, 620. முதலாம் முறை 620 நெத்தலி. ரெண்டாம் முறை 620. நெத்தலியை பாருங்க, இந்த நெத்தலியை
நெத்தலி 620 ரூபா கிலோ.
ஒன்றரை தம்பி, ஒன்றரை.
620. முதலாம் முறை 620, 630, 630, 630, 630. 120 சாலை எடுக்கலாம் சின்னவண்ண. இந்த சாலை
வியாபாரி மாதிரிலாம் வந்து எடுத்து கொண்டு நிற்கணும்.
350, 360, 70, 80, 80, 380, 400, 380, 400, தூக்கு 400 காரால்.
70. 400. 400, 400. கொண்டா.
இலக்கல்
350.
சாலை 120 சாலை எடுக்கிறாள். 100 கிலோ சாலை 120 எடுக்கிறாள் இல்லையா?
400, 400.
இந்தியாவில் வாங்க.
500, 500.
550.
550. கழிவு இல்லை, அதுக்கேற்ற மாதிரி கேட்கும்.
550.
550, 550, 560, 560,
கோட்லாம் தெரியுன்ற கேளுங்க.
80, 90, 90, 590, 590, 600, 620,
யாரும் கேட்டா அருமையா முகத்தை பாக்குறது.
620, 620 முதலாம் முறை. ரெண்டாம் முறை 620.
முதலாவது உங்களையும் எடுத்து விடுறேன்.
300, 300, மணல 300.
கயல் மீன் மணல 300 ரூபாவா?
250, 250, 300, 320, 350. 350, 370, 370, 370, 370. தூக்கு 370.
உயிரோட ஒரு கூரல் மீன் இருக்கு.
இல்லையா கூறல? 350, 350, 350, 400, 410, 410, கூரல் 410, 420, 420, 50, 500, 550, 560, 560, 70, 600. இங்கே வாசுவாங்க.
600 ரூபாய்க்கு போயிருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம். சரி, சரி, சரி. மீனக்கள், மீனக்கள், மீனக்கள்.
மீனா கேட்க இல்லையா? 300, 300, 350, 370, 400. வார சூட கொடுங்க. 400, 400, 400, 120 அண்ணா. 400, 400, 420, 420, 430, 50, 450, 450, 60, 460. இங்கே வாங்க.
460 ரூபா கிலோ போகுது.
300.
சாலை கிலோ 120 போகுது.
பாறைக்குட்டி 300, 350, 350, 350, 350, 400, 400, 400, 400, 410, 410, 410, 410.
600. பேக்ல.
600 ரூபா நண்டு வாங்கி போயிருக்குது.
350 ரூபா அப்படி. 300, 350, 350, 360, 400, 410, 20, 40, 50, 60, 600. சாலையா 120. சாலை எடுக்கிறாளார்? சாலை எடுக்கா இல்லையா? என்ன வேணா
இதுதான் எங்களுக்கு.
இந்த ஏனண்ணா கூட இந்த சாலையை கூப்பு ஏனண்ணாக்கு.
அண்ணா இங்கே வாங்க.
அவர் கொஞ்ச நேரம் இதுல நின்று தயவு செய்து கூறினாலும் கேள கூறாங்க.
முன்னால வாங்க, முன்னால வாங்க.
சாலை எடுக்கிறாங்க. சாலை எடுக்கா இல்லையா? 50, 350, 350, 350, 350, 360, 70, 70, 370, 370, 400, 400, 410, 50, 450.
எங்க விடணும்?
அந்த
450.
இதார் கேட்கிறாங்க.
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
கொஞ்சம் மீன் எடுங்க.
9.
120 சாலை, சாலை 120, சாலை 120, சாலை 120, 360, 400, 400, 400, 400, 400, 470, 470, ஓய், 420, 30, 430, 50, 60, 60, 460, 70, 70, 470, 80.
கண்டு தரலாமா? 470.
தூக்குங்க. அது கூறாங்க.
இதுக்கு இந்த சாலையாக இருக்கிறாள்.
எவ்வளோ ஆனது?
சாலை கூரை இல்ல. 350, 370, 400, 400, 420, 500, 500, 520, 520, 520, 520, 520, ஆட்டோ 520. இந்த மீன்காரன் 650.
ஓடி வா, ஓடி வா, 600.
மீனாட்டா மீனாட்டா 650, 60, 660, 660, 70, 80, 680, 680, 680.
ஆட்டு ஆட்ட மீன், ஆட்ட மீன் தேந்தண்டி. ஆ.
ஏன் தூக்கு தூக்கு 500.
கிலோ 600 ரூபா.
ஏன் தந்த வாழை
300, 350,
என்ன மீன்? வாழை மீனோ?
400 2
400, 450, 500, 500, 500, 500, 500.
500 2.
தூக்கு.
ஐயோ, கூறாம நாங்க எடுக்கிறதுல கூறு.
இங்க இங்க வா, ஏன்
600.
இது அது 600, இது 600. அது 600, இங்க 600. 700 ரூபாய் வந்து கூடுறாங்க. 700, 750, 750, 750, 750. தூக்கு 750 காரா.
வாழ
ஆக்க சாவி சாவி இதுக்காக நின்று கடை கடுத்தோம். 300, 350.
என்னங்க?
பாருங்க. டேய், கூரை இல்ல. 360, 360, 300.
சின்ன ஒண்ணு இது நிறுத்த விடுங்க.
ஒரு 1300. தூக்கு அருமையாக்கா தூக்கு.
ரெண்டு ரெண்டு.
இங்கால வாங்க ஆக்க. 300, 300, 300, 300, 350, 400, 400. அண்ணா இங்கால வா. 400க்கு
400 ஓடி வா, 400 ஓடி வா, 400 ஓடி வா, 400 ஓடி வா.
400 காரா இங்கால வா.
சுறா வாழை மீன் நம்ம கூறுபட போகுது.
350, 350, 370, 370, 80. இங்க இலக்கு கேட்கிற வியாபாரியை தவிர மிச்சாக தயவு செய்து பின்னே போங்க.
400, 400ஆ?
பின்ன சும்மா ரெண்டு ஒரு மீன் வைக்க என்ன என்ன ஏரியா எவ்வளவு? 350, 350, 350, 370, 370 விடு. 370, 380, 390, 390, 400, 400. இந்த தூக்கம் 400.
400, 400 தூக்கு. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
150. இங்க அன்னைக்கு அருமையாக்காக்குன்னு சொல்றேன். மீன் கூடுற மீனை தான் கேட்கணும். 650, 650, 650. மீனாட்ட 650, 650, 650, 650, 650.
பாவுண்ட பாவுண்ட மீன், மீன் இது.
தூக்கு 650 காரன். 400, 420, 400. 600 ரூபா கும்பலா கிடக்கு. வரையா பாருங்க. இந்தா 450, 450, 470, 500, 520, 520, 520. இந்த அள்ளிய
இந்தாங்க, எடுங்க, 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 எடுங்க.
500. 500. 500 ஒரு வாரம். 500, 500, 500, 500, 500. நெத்தலி 500. 550. 550. 550.
550 கொடுங்க.
எங்கேருந்து வந்து மீன் எடுக்கிறீங்க? என்னம்மா மலிவா இங்கே? எத்தனை கிலோமீட்டர் மெல்லா இங்கேருந்து? இன்னைக்கு கொண்டு அங்கே கொடுக்கணும். பரவாயில்ல, வியாபாரம் வைக்கிற நடக்குமோ? சரி அண்ணா, சந்தோஷம் கதைச்சதுக்கு. மல்லாவிலேருந்து அண்ணா வந்து மீன் எடுத்துக்கொண்டு வர்றார் விற்கிறதுக்கு.
சாலை இருக்கா இல்லையா சாலை?
அந்த கூறுறதுக்கு பாருங்க மீன் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஆனால் போட்டுகள் கரைக்கு வந்து கொண்டு இருக்குது. இனி வர சூடை எல்லாம் 80 ரூபாய்க்கு போயிருமா லேட்டாக லேட்டாக. இப்போ ஒரு அண்ணா வந்து கொண்டிருக்கிறார். இவங்களுக்கெல்லாம் லேட் ஆயிருமா வேண்டாம். சில விலை இழுக்கவும் லேட் ஆயிருந்த நாட்களுக்கு. வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட்டை தாங்கோ. அடுத்தடுத்த காணொலி போட்டு கொண்டிருப்போம். அதோட இந்த மீனவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டையும் பண்ணுங்க. அப்படியே கொமெண்ட் அண்டையும் போட்டு விடுங்க. உங்களை கையால் பிடிச்சிருந்தா ஷேரும் பண்ணி விடுங்க. உங்களுக்கு உடுத்துறையில் சேர்ந்த ஆட்கள் இருந்தால். காணொலி இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.